Praise the Lord. சாபத்தை குறித்து இந்த உலகத்துல பரவலான ஒரு சில நேரங்களில மிகைப்படுத்தப்பட்ட கருத்துக்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. சாபம் என்பது பலிக்குமா பலிக்காதா? சாபம் ஒருவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு விட்டால் அது அதனுடைய கிரியை செய்து விடுமா? சாபம் மனுஷனை நாசமாக்கி விடுமா? நீ நாசமாய் போவா என்ற அந்த வார்த்தை மனதளவிலே ஒரு மக்களை எந்த அளவுக்கு பாதிக்கிறது? அந்த பாதிப்பு உண்மையிலேயே ஒரு குடும்பத்தை அழித்து விடுமா? ஒரு சந்ததியை நிர்மூலமாக்கி விடுமா? கடவுள் சபிப்பாரா? கடவுள் சபித்தால் அந்த மனிதனுடைய குடும்பமோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையோ என்னவாய் மாறும்? ஒரு தேவ ஊழியன் சபித்தால் என்ன மாறும்? ஒரு அப்போஸ்தலன் சபித்தால் என்னவாய் மாறும்? ஒரு எஜமான் சபித்தால் என்னவாய் மாறும்? கர்த்தர் சபித்தால் என்னவாய் மாறும் என்று சொல்லி நம்முடைய இந்த அனைத்து குழப்பங்களுக்கும் இந்த உபவாச நாளிலே இந்த காணொளி வாயிலாக உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை வேதாகம வசனத்தின் அடிப்படையில நாம பார்க்கவிருக்கிறோம். இந்த உபவாச நாள் உங்களுக்கு கட்டாயம் பிரயோஜனமா இருக்க போகிறது. இதை பார்ப்பவர்கள் கட்டாயமாய் குறைந்தது ஒரு ஐந்து நபர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த உபவாச நாளை நாம் பயன்படுத்தி கொண்டு பிரயோஜனப்படுத்தி கொண்டு, ஒருவேளை நம்ம நம்முடைய வாழ்க்கையின் மீதோ இல்லை நம் குடும்பத்தின் மீதோ யாரோ ஒருவரால் சொல்லப்பட்ட சாபம் பலித்து கொண்டு இருக்கிறதா என்பதை நாம் தெரிந்து கொண்டால் இன்றைக்கு நாம் நம்முடைய இருதயம் விசாலத்தில நிறுத்த வேண்டிய, விசாலத்திற்கு கொண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில நாம் தள்ளப்படுவோம், இருப்போம். இந்த செய்தி உங்களுக்கு கட்டாயம் பிரயோஜனமா இருக்கும். என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். நான் ரெவரண்ட் ரோஷன் சான் உங்கள் யாவரையும் அன்போடு வரவேற்கிறேன்.